SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு சிந்தனையை தூண்டிவிடக்கூடிய முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மனிதம் பற்றிய உளவியல் தகவல். என்னோட நண்பர் ஒருத்தர் எனக்கு இதை அனுப்பியிருந்தார். இதை படித்ததும் எனக்கு நிறைய விஷயங்கள் ஆச்சரியமாக இருந்தது. என்னோட வாழ்க்கையில் இதில் படித்த நிறைய விஷயங்கள் ஒத்துப்போச்சு. இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இதில் மொத்தம் 18 பாயிண்ட் இருக்குது. ஒவ்வொன்றா கவனிங்க. கண்டிப்பாக இது உங்கள் சிந்தனையை தூண்டிவிடக்கூடியதாக இருக்கும். 1, 7 ஆண்டுக்கு மேலே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நீடிக்குதுன்னா வாழ்நாள் முழுவதுமே நீடிக்குமா? ரெண்டாவது, அடிக்கடி ஒருத்தரோட நினைவு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்தா அவரும் உங்களை தான் நினச்சிக்கிட்டே இருக்காராம். மூணாவது, எல்லாத்துக்குமே எரிச்சல் படுறீங்க அப்படின்னா யாரையோ மிஸ் பண்ணுறீங்களாம். நாலாவது, குழுவாக அமர்ந்திருக்கும் போது யாராவது ஜோக் சொன்னால் வாய் விட்டு சிரிச்சுட்டே நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானவராம். அஞ்சாவது, ஒரு நாளைக்கு 4-5 பாடல்களையாவது கேட்குறவங்களுக்கு நினைவாற்றல் கூடுமா, நோய் எதிர்ப்பு சக்தியும் வளருமா, மன அழுத்தத்துக்கான வாய்ப்பு 80% குறையுமா. ஆறாவது, உங்க மனசை யாராவது காயப்படுத்தியிருந்தா அவரை மன்னிக்கிறதுக்கு உங்க மூளை சராசரியா 6லேருந்து 8 மாதங்கள் வரை அவகாசம் எடுத்துக்கொள்ளுமா. ஏழாவது, சர்ச்சைக்குரிய விஷயங்கள்ல கருத்து சொல்லாம இருக்கிறவங்க பயந்தவங்க இல்லையா, புத்திசாலிகளாம். எட்டாவது, மிக விரைவிலேயே ஒருத்தங்க ஏமாற்றத்தை சந்திக்கிறவங்களா இருந்தா அவங்க யாரையுமே நம்பாதவங்க தானா. ஒன்பதாவது, முன்னாள் காதலர்கள் இருவர் நண்பர்களா மட்டுமே இருந்தா ஒன்று அவர்களுக்குள்ள காதல் இருக்கிறது, இல்லையேல் அவர்கள் ஒருபோதும் காதலிக்கவே இல்லை. பத்தாவது, இது கொஞ்சம் சங்கடமான விஷயம். யார் அதிகமாக உபதேசம் செய்கிறாங்களோ அவங்க தான் அதிகமான பிரச்சனையில இருக்காங்களாம். 11வது, ஒருவர் ஒரு விஷயத்தை செய்யல அப்படின்னு அதிகமுறை கூறி விவாதிக்கிறவரா இருந்தா அவர் அதை செய்திருக்கலாம் அப்படின்னு உளவியல் சொல்லுது. 12வது, ஒருவர் அதிகமா விரல் நகம் கடிப்பவராக இருந்தா அவர் பதட்ட நிலையில உள்ளவராவார்னு அர்த்தம். அவர் ஆரம்ப உளவியல் பிரச்சனைக்கு உள்ளாக போகிறார். 13, ஒருத்தருக்கு கோபம் அதிகமாக வருமானா அவர் பதட்டமா இருக்காரு அப்படின்னு நம்ம கருத முடியும். அவர் அந்த பதட்டத்தை குறைச்சிக்க வேணும். 14, ஒருத்தர் அதிகாலையிலேயே எழுந்துக்கிறவராக இருந்தா அவருக்கு பல்வேறுபட்ட ஆரோக்கியமான விஷயங்களும் வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய விஷயங்களும் காத்திருக்கும். 15, ஒருத்தர் பகல்ல உறங்கி இரவுல எழுந்துக்கிறவரா இருந்தா இவ்வாறானவங்களுக்கு இதய நோய் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு.
16. ஒருவர் அடிக்கடி மொபைல் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்காரு, அப்படி இல்லைன்னா மொபைல் ஃபோன் சத்தம் கேட்ட உடனேவே அதை ஓடி போய் பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கு அவர்கிட்ட அப்படின்னா அவர் உளவியல் ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு அர்த்தமா. 17. ஒரு மனிதன் குறைந்தது 6 மணி நேரமாவது ஆழ்ந்த நிலையில தூங்கணுமா. எந்த ஒரு சத்தத்துக்கும் எழுந்துக்காத நிலையில வர்ற தூக்கம் அது. அப்படி தூங்குறவரா இருந்தா அவருக்கு பல்வேறுபட்ட உடல் சம்பந்தமாவோ உளவியல் சம்பந்தமாவோ எந்த நோய்களும் வராதாம். 18வது, ஒருவர் அதிகமாக நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது முடியாது, கிடைக்காது, இயலாது அப்படின்னு சொல்றவரா இருந்தா அவரோட வாழ்க்கையில பல்வேறுபட்ட ஆசைகள் நிறைவேறாமலே வாழ்ந்திருப்பாராம். அவர்கள் தான் அதிகமாக நெகட்டிவ் தாட்ஸ் பத்தி பேசுறவங்களா இருப்பாங்களாம். இந்த வீடியோ உங்க சிந்தனையை தூண்டக்கூடியதா இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த சேனல்ல பதிவு செய்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.